தாவீதின் திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
வானத்திலிருந்து இறங்கின அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ நதியே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரின் ஊற்றே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஜீவனும் தீர்க்காயுசுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். ஞான கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஜெனிப்பித்த கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சகாயரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். என் நாயகனே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இன்பமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகழ்ச்சி நீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ரட்சிப்புமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ரட்சிப்பின் பெலனே உமக்கு ஸ்தோத்திரம். என் பெலனும் கீதமுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் ஜீவனின் பெலனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் வெளிச்சமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் பரிசுத்தமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் மகிமையே உமக்கு ஸ்தோத்திரம். என் தயாபரரே உமக்கு ஸ்தோத்திரம். என் மறைவிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் சுதந்திரமே உமக்கு ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தின் பங்குமானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் இளவயதின் அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். என் நேசர் என்னுடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.
நீதிபரர் இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிந்து பேசும் கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிராண சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளின் சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். திறக்கப்பட்ட ஊற்றே உமக்கு ஸ்தோத்திரம். உம் குற்றமற்ற இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம் மாசற்ற இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம் விலையேற பெற்ற இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம் தெளிக்கப்படும் இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம் நன்மையானவைகளை பேசும் இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ஈவே உமக்கு ஸ்தோத்திரம். எம்முடைய பஸ்காவே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபாதார பலியே உமக்கு ஸ்தோத்திரம். பிணையாளியானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
மேசியாவே உமக்கு ஸ்தோத்திரம். முன்னோடியே உமக்கு ஸ்தோத்திரம். நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ரபி ரபூனி உமக்கு ஸ்தோத்திரம்.
ஈசாயின் அடிமரமே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் வேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிளை எனப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாசனாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம்.
துதியில் மகிழ்வோனே உமக்கு ஸ்தோத்திரம். துதிகளில் பயப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். துதியின் மத்தியில் வாசம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கேருபீன்கள் மத்தியில் வாசம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவனின் எல்லைக்குள் வாசமாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதரின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜல பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு உத்தமரே உமக்கு ஸ்தோத்திரம்.
புனிதனுக்கு புனிதரே உமக்கு ஸ்தோத்திரம். மாறுபாடுள்ளவனுக்கு மாறுபடுகிறவராக தோன்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான அப்போஸ்தலரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரும் போதகருமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்திலிருந்து வந்த போதகரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான தீர்க்கதரிசியே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான வைத்தியரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவமில்லாத பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். மாறிப்போகாத ஆசாரியத்துவம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியரானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலின் சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஆறுதலே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பணியாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஈசாக்கின் பயபக்திக்குரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் பங்காய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை சிநேகித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆலோசனையில் ஆச்சரியமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒத்தாசை வரும் பர்வதமே உமக்கு ஸ்தோத்திரம். கோணலை செவ்வையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
பிதாவுக்கு ஒரே பேறானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் தூதரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் தூதரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தூதனானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் சேனை அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சேனாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாதுகாவலரே உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்கள் மத்தியஸ்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சகோதரரே உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்கள் அருணோதயமே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
மகிமையின் பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம்.
மகிமையின் கிரீடமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அலங்கார முடியுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாலகனும் குமாரனுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கமும் மன உருக்கமுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளால் விரும்பப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். கழுகை போல எம்மை சுமக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
கண்மணி போல் எம்மை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். வலக்கரத்தால் தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வலப்பக்கத்தில் நிழலாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஏக சக்கராதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். சாவாமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்யானந்தரே உமக்கு ஸ்தோத்திரம். காணக்கூடாதவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
மகிமையின் பிரகாசமே உமக்கு ஸ்தோத்திரம். பிந்தின ஆதாமே உமக்கு ஸ்தோத்திரம்.
திராட்சை தோட்டக்காரரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல விதை விதைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கனி கொடுக்கும்படி கொடியை சுத்தம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்துக்கும் சுதந்திரவாளியே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை முடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
தடைகளை நீக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காய் யுத்தம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
பட்சிக்கும் அக்கினியே உமக்கு ஸ்தோத்திரம். சகாயம் செய்யும் கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையான பட்டயமே உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக மன்னாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரம குயவனே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சபாதம் இல்லாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். திட அஸ்திபார மூலைக்கல்லே உமக்கு ஸ்தோத்திரம். அபிஷேகம் பண்ணப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீண்ட ஆயுசு உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவத்தன்மையின் சொரூபமே உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த கண்ணனே உமக்கு ஸ்தோத்திரம். சபைக்கு தலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
யூதா கோத்திரத்து சிங்கமே, உமக்கு ஸ்தோத்திரம்.
யுத்தத்தில் வல்லவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
பிசாசின் தலையை நசுக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஜெய கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம்.
மகிமையாய் வெற்றி சிறந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் பெரியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் புகழப்படத்தக்கவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பெலனை கொடுக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்ட தம்முடையவர்களை புறக்கணியீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
விழுகிற யாவரையும் தாங்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுடைய வேண்டுதலை கேட்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையுமானவனை பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை தீங்கு நாளில் விடுவித்து பாதுகாத்து சத்துருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.